ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்றது?
அட என்னாச்சு வாணி, யார் ஃபோன் பண்ணா?
என்னங்க, ராஜ் இப்ப இந்தியாவுக்கு வந்துட்டாராம். சென்னையில தான் இருக்காராம். அவர் எப்ப வேணா நம்ம வீட்டுக்கு வரலாங்க. அமெரிக்கால இருந்து சென்னை, சென்னையில இருந்து நம்ம வீடு. இப்ப என்ன பண்றது ஒன்னும் புரியலையே.
ஐயோ வரட்டும் விடு, ஏன் டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகாம என்ன பண்றது உங்களுக்கு தெரியாதா? ராஜ் உங்க அண்ணனோட உயிர் நண்பன். அவருக்கு மட்டும் சொத்து விஷயத்துல நம்ம செஞ்ச காரியம் தெரிஞ்சது நம்மள சும்மா விட்டுருவாரா? ரெண்டு பொண்ணுக்கும் பாதுகாவலனா கூட நிப்பாரு.
ஒரு நிமிஷம் இரு. அவர்கிட்ட சொல்லலாம், தீவிரவாதிகளோட தாக்குதலால எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, யாரும் உயிரோட இல்லைன்னு சொல்லிடலாம். என்ன சொல்ற?
அப்போ ஒண்ணு பண்ணுங்க, அந்த ரெண்டு பொண்ணையும் எங்கேயாவது அனுப்பிடலாம். நம்ம என்ன சொன்னாலும் கேக்குற மாதிரி ஒரு இடத்துக்கு அனுப்பி வச்சிடலாம்.
சரி, அந்த மாதிரி இடம் எங்க இருக்கு வாணி சொல்லு.
மும்பைங்க, மும்பையில இருக்க நம்ம வீட்டுக்கு அனுப்பிடுங்க. அங்க அவங்க எவ்வளவு அழுதாலும் யாருக்கும் கேட்காது.
ஆ, அப்ப சீக்கிரமாவே இவங்க ரெண்டு பேரையும் மும்பைக்கு கூட்டிட்டு போய் செட்டில் பண்ணிடலாம்.
சரி, அவங்க வந்தா நீங்க பாத்துக்கோங்க. நான் போய் அந்த பொண்ணுங்களை சமாளிக்கிறேன்.
என்னால முடியல. எங்க நட்பு இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. அமெரிக்காவுக்கு போனதுக்கு அப்புறம் நான் என்னோட நண்பன், என்னோட உயிர் நண்பன் வீராவை மறந்துட்டேன். அவன் எப்படி இருக்கான்னு ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணி விசாரிக்கல. அறிவு கெட்டவன், முட்டாள். அவனாவது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. அவனோட புது நம்பர், வீட்டு அட்ரஸ் எனக்கு கொடுத்துருக்கலாம்ல.
இங்க பாருங்க, எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆகுறீங்க? என்ன நடக்கணுமோ அது நடந்து முடிஞ்சிருச்சு.
அவன் கண்டிப்பா மத்தவங்களை காப்பாத்துறதுக்காக தான் காலேஜுக்கு போயிருப்பான். என்னோட வீரா உண்மையிலேயே ரொம்ப நல்லவன். ஆனா அவனோட பொண்ணுங்களும் காலேஜில், அவன் கண்டிப்பா அவன் பொண்ணுங்களை காப்பாத்த போயிருப்பான். அப்படி காப்பாத்த போய் தான் ஒருவேளை அணுவும் சுபாவும் இந்த விபத்துல, அத பத்தி நம்ம யாருக்கிட்டையும் விசாரிக்கவே இல்லை.
அப்பாவே செத்ததுக்கு அப்புறம் பொண்ணுங்க எப்படி உயிரோட இருப்பாங்க? ஒரு வழியா அந்த அனு கிட்ட இருந்து என் புள்ள தப்பிச்சிட்டான்.
இல்லப்பா, அனுக்கு ஒன்னும் ஆயிருக்காது, அவ நல்லா இருப்பா.
ஏப்பா, எப்படி நீ இந்த வார்த்தையை இவ்வளவு உறுதியா சொல்ற?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் காலேஜ் போனப்ப யாரோ என் காலில் கல்லெடுத்து அடிச்சாங்கன்னு சொன்னேன்ல, அப்ப நான் குனிஞ்சப்ப அந்த புல்லட் என் மேல படாம அந்த பொண்ணு மேல பட்டுச்சு. ஆமாப்பா, அந்த பொண்ணு பேரு அனுப்பா, அவ தான் என் உயிரை காப்பாத்துனது. ஆமா, போலீஸ் அவங்கள கூட்டிட்டு போனாங்க. ஒருவேளை ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாம். I'm very sure அனுக்கு ஒன்றும் ஆயிருக்காதுப்பா. She will be absolutely fine.
Driver, வண்டியை கொஞ்சம் வேகமா ஓட்டுங்க.
சொல்லுங்க சார்.
வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு உண்மை தெரிய வரும்.
ஆமாமா, நான் சொல்றது உண்மை. இந்த வருஷம் விளைச்சல் சரியா விளையாததுனால வீரா அண்ணன் பேங்க்ல இருந்து நிறைய பணம் லோனை எடுக்க வேண்டியதாயிடுச்சு. அந்த லோனை அடைக்கிறதுக்கு இந்த வீட்டை வித்து தான் ஆகணும். இதை தவிர வேற வழியே இல்லை.
ஒருவேளை எங்ககிட்ட அவ்வளோ பணம் இருந்திருந்தா நாங்க எப்பவோ கடன் அடைச்சிருப்போம்.
இங்க பாருமா, நாங்க இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல வேண்டாம் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் எப்படியாவது இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். உங்க அப்பாவுக்கு நிறைய கடன் இருந்திருக்கு. கடன் கொடுத்து நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க வருத்தப்படக்கூடாதுன்னு உங்க அப்பா இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லாம இருந்திருக்காரு. ஆனா நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன்ல. நீங்க பொண்ணுங்க, கடன்காரங்களா வீட்டுக்கு வந்தா அது நல்லா இருக்காதுல்லம்மா. அதனால உங்க ரெண்டு பேரையும் மும்பையில இருக்க என் வீட்டுக்கு அனுப்பிடுறேன். அதுவும் உங்க வீடு மாதிரி தானே. ஏங்க டிக்கெட் கொடுங்க.
இந்தா.
இந்தாங்கம்மா, மும்பைக்கு ட்ரெயின் டிக்கெட். இன்னைக்கு நீங்க கிளம்புங்க, சீக்கிரமா ஸ்டேஷனுக்கு கிளம்புங்க. இல்லைன்னா ட்ரெயின் மிஸ் ஆயிடும்.
ஆமாமா,
இந்தாங்க, நானும் சித்தப்பாவும் இங்க இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுறோம். நம்ம ஸ்டேஷன்ல மீட் பண்ணலாம், சீக்கிரம் கிளம்புங்க.
ஆனா சித்தி, நாங்க எப்படி இந்த வீட்டை விட்டு போக முடியும்?
நான் எப்படி உங்க ரெண்டு பேரையும் தனியா விட்டுட்டு போக முடியும்? இல்ல, நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட மும்பைக்கு வந்துதான் ஆகணும்.
ஆனா சித்தி.
சித்தி இல்லம்மா, இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் நான் அம்மா. நான் உன் அம்மாவா சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் மும்பைக்கு என் கூட வந்துதான் ஆகணும்.
ஆனா சித்தி, அம்மா அப்பாவோட அஸ்தியை கரைக்கணும்.
இங்க பாருமா, அஸ்தியோட கலசத்தை கூடவே எடுத்துட்டு போயிடலாம். என்ன என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் அங்கேயே முறைப்படி செய்யலாம்.
ஆமா, உன்னோட சித்தப்பா அங்க இருக்க பண்டிதரை பார்த்து அஸ்தியை கரைச்சிட்டு வருவாரு. உங்க திங்ஸ் எல்லாம் நான் கொண்டு வரேன். நீங்க ஸ்டேஷன் போங்க, இன்னும் 2 மணி நேரத்துல ட்ரெயின் கிளம்பிடும். சீக்கிரம் போங்க, பாத்து.
பாத்துமா, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஒருவேளை முன்வாசல் வழியா அவங்க வந்துட்டா? அம்மா அனு, ஒரு நிமிஷம் நில்லு. முன்வாசல் வழியா போகாதீங்க, நீங்க பின்வாசல் வழியா போயிடுங்க. அது வந்து என்னன்னா, கடன்காரங்க எப்ப வேணாலும் இந்த பக்கம் வருவாங்க. உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும். நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். என்னாச்சுமா?
சித்தி, இந்த போட்டோ.
ஆ, எடுத்துக்கோ, கிளம்பு. பத்திரமா போகணும், ஓகேவா? நாங்க ஸ்டேஷன்ல வந்து உங்களை பாக்குறோம். சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புங்க.
ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு.
கிளம்புங்க கிளம்புங்க, சீக்கிரம். ஓ அப்பாடா, ஒரு வழியா முடிஞ்சது. இதுக்கப்புறம் ராஜ் வந்தா வரட்டும், கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல.
ரிஷி, உன்னை காப்பாத்தின பொண்ணு அனுதானான்னு உனக்கு உறுதியா தெரியுமா?
ஆமாப்பா, அவ கிளாஸ்ல படிக்கிற பையன் தான் என் உயிரை காப்பாத்துனது அனுன்னு சொன்னான்.
அம்மா காளி, ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒன்னா இருக்க கூடாது. அந்த கடவுள் அவங்களுக்கு துணையா இருக்கணும்.
சார், அடுத்து எப்படி போகணும்னு வழி கேட்கணும் சார்.
சரிப்பா, யாரையாவது கேளுப்பா.
ஓகே சார், நான் கேட்குறேன்.
அக்கா, சித்தியோட பிஹேவியர் டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணல?
இல்ல. ஏன்? எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவங்க திடீர்னு நம்ம வீட்ல இருந்தே நம்மள துரத்துன மாதிரி தோணுச்சு. இனிமே நான் தான் உங்க அம்மான்னு அவங்க சொன்ன விதம், அம்மாவை விட சில நேரங்கள்ல அவங்கள சித்தியாவே ஏத்துக்க முடியாது.
என்ன அம்மாவோட இடத்துக்கு யாரும் வர முடியாது. அம்மா மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. அவங்க நமக்கு உதவி செய்யணும்னு தான் முயற்சி பண்றாங்க. நமக்குன்னு அவங்க மட்டும்தானே இருக்காங்க. இனிமே அவங்க தான் நம்ம குடும்பம்.
வாணி, அவங்க வந்துட்டாங்க.
நான் எப்படி சொல்லி கொடுத்தனோ அதே மாதிரி பேசுங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, அந்த விபத்துல அனுவும் சுபாவும் இறந்து போயிட்டாங்கன்னு. புரியுதா? சீக்கிரம்
ராஜ் சார்,
குமார், நான் கேள்விப்பட்டதெல்லாம்
உண்மைதான். எங்களை விட்டு போயிட்டாங்க.
உள்ள வாங்க.
இங்க பாரு வீரா, இப்போ நான் உன்கிட்ட ஒன்னு கேட்க போறேன்.
என்ன கேளு.
நான் என் பையனுக்காக உன் பொண்ண சம்மந்தம் பேசலான்னு இருக்கேன்.
எனக்கு இதுல முழு சம்மதம். ஆனா ஒரு கண்டிஷன்.
கண்டிஷன்?
நீ கண்டிப்பா அமெரிக்கா போய் ஆகணும்.
வீரா, நான் என்ன நினைச்சு இங்க வந்திருந்தேன் தெரியுமா? உன்னை பார்த்த சந்தோஷத்துல நம்ம எல்லாரோட சந்தோஷமும் இன்னும் அதிகமாயிடும். வீரா, நான் என்ன நினைச்சிட்டு வந்தேன் தெரியுமா? நீ என் பையன் ரிஷிய பார்த்ததும் உடனே நீ உன் பொண்ணு அனுவை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நினைச்சேன்.
இங்க பாருமா, நான் எவ்வளவு ஆசையா இங்க வந்தேன் தெரியுமா? கல்யாணத்தன்னைக்கு இங்க இருக்கிற எல்லா சொத்துக்களையும் ரிஷிக்கும் அணுவுக்கும் எழுதி வச்சிடலாம்னு நினைச்சேன். ஆமா குமார், அனு எங்க?
அது வந்து அனுவும் சுபாவும்.
அண்ணன், அது வந்து என்னன்னா, அனுவையும் சுபாவையும் இந்த நிலைமையில எங்களால பார்க்க முடியல. அதனாலதான் உங்களை மும்பைக்கு அனுப்பி வச்சிட்டோம். நீங்க வர விஷயம் மட்டும் தெரிஞ்சிருந்தா அனுவையும் சுபாவையும் நான் இங்கேயே இருக்க வச்சிருப்பேன். அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க, தூங்க மாட்டேங்கிறாங்க, மனசு உடைஞ்சு போயிருக்காங்க. அதனாலதான் நான் யோசிச்சேன், ஒருவேளை அட்மாஸ்பியர் மாறுச்சுன்னா அவங்க இந்த அதிர்ச்சியில இருந்து வெளியில வருவாங்கன்னு தோணுச்சு. அதான் மும்பைக்கு அனுப்பி வச்சேன். ஆனா அண்ணன், காளிதேவி முன்னால கொடுத்த வாக்க நீங்க மறக்கல. உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு.
நல்ல வேளை நீங்க குழந்தைங்களை மும்பைக்கு அனுப்பி வச்சது நல்லதா போச்சு. நான் கண்டிப்பா கொடுத்த வாக்க நிறைவேற்றுவேன். வீரா, நீ இல்லாத குறை என் வாழ்க்கை முழுக்க இருக்குண்டா. ஆனா தயவு செஞ்சு என்ன நம்புடா நண்பா. இனிமே உன் பொண்ணுங்களை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது. நான் அணுவுக்கும் சுபாவுக்கும் வாழ்க்கையில எந்த குறையும் வர விட மாட்டேன்டா. அப்ப நம்ம சீக்கிரமா மும்பைக்கு கிளம்பலாம். உடனே நான் அந்த குழந்தைங்களை பார்த்தாகணும். என் வீட்டுக்கு வரப்போற மருமகளை நான் பார்க்கணும்.
அண்ணன், நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு தான் மும்பைக்கு போறோம் இல்லையாங்க?
ஆமா.
ரிஷி, மனோ, நாம எல்லாரும் உடனே மும்பைக்கு போறதுக்கு சீக்கிரமா டிக்கெட்ஸ் ஏற்பாடு பண்ணுங்கப்பா.
சரிப்பா, வாடா.
இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டுருங்க.
ஆ okay okay. என்னடா இவரு நம்மளை இப்படி படுத்துறாரு. முதல்ல இந்தியாவுக்கு போகணுன்னாரு, அப்புறம் சென்னை, இப்போ மும்பை.
அண்ணா சீரியஸ்லிண்ணா, டேட் நமக்கு மொத்த இந்தியாவையும் சுத்தி காட்ட போறாருன்னு நினைக்கிறேன்.
டேய் தம்பி, டிக்கெட் எப்படா புக் பண்றது?
ஆ
யூஎஸ்ல இது வரைக்கும் ஒரு வண்டி கூட புக் பண்ணதில்ல.
ஆமால, ஆமா டிக்கெட் எப்ப புக் பண்றது?
லூசர்.
நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரேன்.
ராஜ் சார், நீங்க உட்காருங்க, நான் இப்ப வந்துடுறேன். வாணி.
ஏய், உனக்கு திடீர்னு என்னடியாச்சு?
என்னங்க?
அனுவும் சுபாவும் இறந்துட்டாங்கன்னு தானே சொல்றதா இருந்தோம். அதை சொல்றதுக்கு பதிலா நீ ஏன்?
எனக்கு என்னங்க தெரியும், இந்த அமெரிக்காக்காரன் அவன் பையனை அனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பான்னு. ஏங்க, அனுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு இருக்கிற சொத்தெல்லாம் அனுக்கு சொந்தமாயிடும்.
ஆனா நம்ம வாணி.
எதுவும் பேசாதீங்க. அந்த 4 பேருக்கும் அனுவும் சுபாவும் யாருன்னு தெரியாது. அவங்க நேர்ல வந்து நின்னாலும் கண்டுபிடிக்க முடியாது. சின்ன வயசுல பாத்திருக்காங்க, ஆனா இப்ப பாத்தது இல்லையே. என்ன நான் சொல்றது புரியுதா?
என்ன
ஐயோ, நம்ம பொண்ணு ஸ்னேகாவா அனுவா மாத்தி, சுவாதிய சுபாவா மாத்தி அவங்கள சந்திக்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம 2 பொண்ணுக்கும் அவங்க 2 பையனுக்கும் கல்யாணம் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொண்ணுங்க அமெரிக்கா போய் செட்டில் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட சேர்ந்து நம்மளும் அமெரிக்கா போயிடலாம். அப்புறம் நம்ம எல்லாருமே செட்டில் ஆயிடுவோம். நமக்கு லாட்டரி அடிச்சிருக்குங்க, புரிஞ்சுக்கோங்க. நம்ம கோடீஸ்வரங்க.
ஏண்டி, நம்ம பொண்ணு அவங்க எப்படி அணுன்னு ஒத்துக்குவாங்க? அதை முதல்ல சொல்லு. உன்னோட ஐடியாவை கண்டிப்பா அவங்க நம்ப மாட்டாங்க. அவ பாக்குறதுக்கு என்ன அணு மாதிரியா இருக்கா?
Oh boy, oh boy, oh my soft boy, oh boy, oh. Handle with care, I'm fragile item, handle like I'm like I it up. Oh boy, oh boy.
நம்ம மாத்திதான் ஆகணும். அவளும் மாறிதான் ஆகணும். இல்லனா நாம எப்படி கோடீஸ்வரங்களா ஆகுறது?
I love you my Sandy.
யாருக்கு I love you type பண்ணிட்டு இருக்க? சாண்டிக்கா?
உன்கிட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? இந்தா படிச்சுக்கோ.
இத்தனை பேருக்கு அனுப்பியிருக்க?
கம்மியா இருக்கா?
ரொம்ப அதிகமா இருக்கு. எல்லாருக்கும் ஒரே டைம்ல அனுப்புவியா? இவங்க எல்லாருக்கும் இது தெரிய வந்தது, அதுக்கப்புறம் அவங்க உன்ன.
சோ தெரிஞ்சிட்டு போட்டோம். இங்க பாரு, சென்ட் பண்ணிட்டேன்.
பசங்கள பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல? உன்னை கிண்டல் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு பொண்ணு எத்தனை பேரை துரத்துறான்னு.
நான் என்ன பொண்ணா என்ன?
ஆ?
ஸ்டூபிட். நான் ஸ்னேகா. என் லிஸ்ட்ல இருக்கிற பசங்கெல்லாம் என் பின்னாடி நாய்ங்க மாதிரி அலைவானுங்க. எனக்கு ஒரு கியூட்டான அடிமை இருக்குல்ல, சாண்டி, அவனால நம்பவே முடியாது.
ஸ்னேகா, நீ நெருப்போட விளையாடுற, அப்படி விளையாடாத, எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவ.
You know what, நானே ஒரு நெருப்பு தான். என் கூட யார் விளையாடினாலும் அவங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க.
இப்ப என்னாச்சுன்னா?
முன்னாடி பயங்கர டிராபிக்கா இருக்கு சார்.
என்ன? எங்க?
அங்க அங்க பாருங்க.
ஆனா ஒரு நிமிஷம், அங்க என்னாச்சு?
ஒரு பெரிய மரம் விழுந்து கிடக்கு. அதை கிளியர் பண்றதுக்கு 1 மணி நேரமாவது ஆகும்.
1 மணி நேரமா?
ஆமா.
என்னது?
Thanks. டேய் தம்பி, இந்த வண்டியில உட்கார்ந்து உட்கார்ந்து இடுப்பெல்லாம் உடைஞ்சு போச்சா.
ஆமா ஆமா,
இதுக்கு மேல என்னால உட்கார முடியாது. வா.
சரிப்பா.
டேய் பிரதர், இந்தியால இருக்கிற எந்த கோவில்ல வேண்டிக்கிட்டாலும் அது உடனே நிறைவேறுமா? வா.
அட, உங்களை காப்பாத்த வந்த பொண்ணை பார்க்க கோயிலுக்கா? Really dude?
நீர், நான் போயிட்டு வரேன்.
டேய் அண்ணா, ஒரு நிமிஷம் நில்றா. டேய் அண்ணா, ஐயோ அண்ணா, அந்த பொண்ணால நீ பைத்தியமே ஆயிட்ட. ஏன்னா அப்படி பண்ற?
இல்லம்மா, இன்னைக்கு நான் அழ மாட்டேன், அழவே மாட்டேன். எல்லாரோட விதியும் நீ தானே எழுதுவ. அப்ப ஏன் என்னோட விதியை இப்படி எழுதிருக்க? என் வாழ்க்கையை மட்டும் ஏன் இப்படி பண்ண? அம்மா அப்பா ரெண்டு பேரையும் கிட்ட இருந்து பிரிச்சுட்ட. ஏன் ஏம்மா ஏன்? அம்மாவோட பாசம் அப்பாவோட அரவணைப்புல தானே பொண்ணுங்க வளருவாங்க. ஆனா நாங்க என்னால இவளுக்கு தாய் பாசத்தை கொடுக்க முடியாது. அப்புறம் அப்பாவோட அரவணைப்பையும் என்னால கொடுக்க முடியாது. அப்ப யார் எங்களுக்கு அப்பா அம்மாவா இருப்பாங்க சொல்லுங்க? எங்களுக்கு யாரு கூட துணையா இருப்பாங்க? யாருன்னு சொல்லுங்கம்மா, யார் இருப்பாங்க?
அண்ணா எங்கண்ணா வந்திருக்க? இந்த இடமே வித்தியாசமா இருக்கு. ஆ, கிளைமேட் பாரு, மழை வர மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. டே அண்ணா, நான் சொல்றது உனக்கு கேக்குதா இல்லையா? அண்ணா எங்க போற? நான் வேணா இப்போ டிராவல்ஸ்க்கு ஃபோன் பண்ணி பாக்குறேனே, மும்பைக்கு டிக்கெட் கிடைக்குதானே? ரைட்? ஐயோ, நெட்வொர்க் வேற இல்ல. அண்ணா நெட்வொர்க் கிடைக்கல, நான் வெளியே போய் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
இவர்கள் சந்திப்பார்கள், மீண்டும் மீண்டும் சந்திப்பார்கள். இவர்கள் ஒருவருக்கொருவர் செய்து கொண்ட சத்தியத்தை காப்பாற்ற இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, அடுத்த ஜென்மத்திலும் இவர்கள் சந்தித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். இது மாக்காளியின் விருப்பம். இவர்களுடைய காதலை அந்த சத்தியம் நிறைவேற்றும்.
ஏன் அழறீங்க? I'm sorry, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். அது என்னன்னா, வெளியில கிளைமேட் ரொம்ப மோசமா இருக்கு. எனக்கு டிராவல் ஏஜென்ட் யாரும் கிடைக்கல.
இந்தாங்க கர்ஷிப் எடுத்துக்கோங்க. உங்க கண்ணை தொடச்சுக்கோங்க. இந்தாங்க.
இன்னைக்கு என் கண்ணீரை துடைக்கிறதுக்கு யாரோ ஒருத்தரை அனுப்பிட்டீங்க. ஆனா நாளைக்கு யாருமா வருவாங்க? யார் வருவாங்க சொல்லுங்க, யார் வருவாங்க? ஒவ்வொரு நிமிஷமும் எங்க கூட இருக்கிறதுக்கு, எங்களுக்கு எப்பவும் துணையா இருக்கிறதுக்கு யாரு வருவாங்க?
அண்ணா,
இவன் ரிஷி தான் எனக்கு ஏன் தோணுது? இல்ல, இவன் ரிஷியா இருந்திருந்தா இங்கேயே இருந்திருப்பான். ஆறுல ஆரம்பிக்கிற எல்லாரும் பேருமே ரிஷியா இருக்கணுங்கிற அவசியம் எதுவும் இல்லைல்ல.
அண்ணா, உள்ள யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த?
அது ஒரு பொண்ணு அழுதுட்டு இருந்தா தான்
ஓ, டெரரிஸ்ட் அட்டாக் நடந்துச்சுல, அவங்க சொந்தக்காரங்க யாராவது இறந்துருப்பாங்க. That's why.
இருக்கலாம்.
இதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு நான் வந்த மாதிரி தோணுதுடா. அது மட்டும் இல்ல, இந்த கோவில் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி இருக்கு. இந்த கோவிலுக்கு எனக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கு. நானா இந்த கோவிலுக்கு வரல, நான் இங்க வரவழைக்கப்பட்டிருக்கேன். என் விதி தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்க. நானா இங்க வரல.
கமான்னா, கெட் அ லைஃப். வாங்க போலாம்.
ஏற்கனவே இந்த கோவிலை பார்த்த மாதிரி ஏன் எனக்கு தோணுது? அடிக்கடி எனக்கே இந்த உணர்வு ஏற்படுது. இது எல்லாமே விதிப்படிதான் நடக்குதா, இல்ல அப்பா சொன்ன மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருச்சா?